நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பதிவை இறுதி வரை பார்த்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை அழுத்தினால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் அது எனக்கு உற்சாகம் கொடுக்கும். நன்றி, வணக்கம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். மகாசிவராத்திரி தினத்தில் வியாதன் என்ற வேடன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றான். சிவராத்திரியை பற்றி அவனுக்குத் தெரியாது. நாள் முழுவதும் அலைந்தும் ஒரு விலங்கு கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. பசியால் வாடிக்கொண்டிருக்கும் தன் குடும்பத்தினரை எண்ணி நொந்தவாறு திரும்பிக் கொண்டிருந்த அவன் வழியிலிருந்த நீர்நிலையில் நீர் அருந்தினான். ஏதாவது விலங்கு அந்த நீர்நிலைக்கு வரும், அதைக் கொன்று எடுத்துச் செல்லாம் என்ற நம்பிக்கையுடன் சிறிது நீரை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு அருகிலிருந்த மரத்திலேறி உட்கார்ந்து கொண்டான். அது வில்வ மரம் என்பதும் அதன் கீழ் ஒரு சிவலிங்கம் இருப்பதும் அவனுக்குத் தெரியாது. வேடன் உறங்காமல் வரப்போகும் விலங்கிற்காக காத்திருந்தான். அப்போது ஒரு பெண்மான் நீர்நிலைக்கு வந்தது. அது முதல் சாமம் முடிவடையும் நேரம். மானைக் கண்ட வேடன் அம்பை எடுத்து வில்லில் பூட்டினான். அவனது அசைவினால் ஒரு வில்வ இலையும் சிறிது தண்ணீரும் மரத்தின் கீழிருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. வேடன் தன்னை குறிபார்ப்பதை அறிந்த மான், வேடனே, என் இளம் குட்டிகள் என்னை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும். தயவு செய்து என்னை கொல்லாதே என்று வேண்டியது. அதற்கு வேடனோ, மானே, என் குடும்பத்தினரின் பசியை போக்க வேண்டியது எனது கடமை. உன்னைக் கொல்வதைத் தவிர எனக்கு வேறு வழியில்லை என்றான். அதற்கு அந்த பெண்மான், அப்படியென்றால் எனக்கு கொஞ்சம் அவகாசம் தாருங்கள். என் குட்டிகளை இளைய பெண்மானிடம் ஒப்படைத்துவிட்டு வந்துவிடுகிறேன். என்னை நம்புங்கள். என் குட்டிகள் மீது சத்தியம் என்றது. மானின் வேண்டுகோளுக்கு வேடன் இசைந்தான். மான் தன் இருப்பிடம் நோக்கி ஓடியது. அந்த மானை எதிர்பார்த்து தூங்காமல் காத்துக் கொண்டிருந்த போது மற்றொரு பெண் மான் தண்ணீர் பருக வந்தது. அதைக் கொல்ல அம்பை எடுத்த போது வில்வ இலையும் தண்ணீரும் லிங்கத்தின் மீது விழுந்தன. அது இரண்டாவது சாமம் முடிவடையும் நேரம். ஓசையை கேட்டு நிமிர்ந்து பார்த்த மான் வேடன் தன்மீது குறிவைப்பதைக் கண்டு திகைத்து, வேடனே, என்னை கொல்லாதீர்கள். என் மூத்தாளைத் தேடி இங்கு வந்தேன். அவள் குட்டிகள் என் பொறுப்பில் இருக்கின்றன. அவற்றை அவளிடம் ஒப்படைத்துவிட்டு வந்து விடுகிறேன். பிறகு நீங்கள் என்னை கொல்லலாம் என்றது. வேடன் அதற்கும் அனுமதி தந்தான்.
மூன்றாம் சாமம் முடியும் வேளையில் ஒரு ஆண் மான் நீர் பருக வந்தது. அதைக் கண்ட வேடன் வில்லை எடுத்தபோது வில்வ இலையும் சிறிது நீரும் மரத்தின் கீழிருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. வேடன் தன்னை கொல்லப் போவதை அறிந்த ஆண் மான், ஐயா, என் இரு மனைவிகளையும் குட்டிகளையும் தகுந்தவரிடம் ஒப்படைத்துவிட்டு வந்துவிடுகிறேன். பிறகு என்னை கொல்லுங்கள் என்று கெஞ்சி கேட்டது. அதற்கும் அனுமதியளித்த வேடன் அந்த மான்கள் ஒன்றின் மீது ஒன்று வைத்திருக்கும் பாசத்தை எண்ணி வியந்தபடி மான்களை எதிர்பார்த்து உறங்காமல் மரத்தில் அமர்ந்திருந்தான். தங்கள் இருப்பிடம் திரும்பிய மான்கள் நடந்த நிகழ்ச்சியை தங்களுக்குள் பரிமாறிக்கொண்டன. வேடனுக்கு பலியாக நான் செல்கிறேன் என்று ஒரு மான் சொல்ல, இல்லை, நான் தான் போவேன் என்றது இன்னொன்று. இப்படி மூன்று மான்களுமே விவாதித்தன. ஒருவர் உயிரை தியாகம் செய்து மற்ற இருவர் உயிர் வாழ்வதை விட தங்கள் சத்தியத்தை காப்பாற்ற மூவருமே வேடனிடம் செல்வதென்று தீர்மானித்தன. பெற்றோர்கள் பலியாகச் செல்லும்போது தாங்களும் உயிர் வாழ விரும்பவில்லை எனக் கூறி குட்டி மான்களும் அவற்றை பின்தொடர்ந்து சென்றன. நான்காவது சாமம் முடிவடையும் நேரம். மான்கள் கூட்டமாக வருவதைக் கண்ட வேடன் மகிழ்ந்து வில்லையும் அம்பையும் எடுத்தபோது சிவலிங்கத்தின் மீது தண்ணீரும் வில்வ இலையும் விழுந்தன. நான்கு சாமங்களிலும் மரத்தின் கீழிருந்த சிவலிங்கத்திற்கு பூஜை செய்கிறோம் என்றோ பூஜையின் மகிமை பற்றியோ அறியாமல் வேடன் பூஜை செய்திருக்கிறான். நித்திரையின்றி செய்த இந்த பூஜையின் காரணமாக சிவனருள் கிட்டி அவனுக்கு ஞானம் பிறந்தது. அப்போது சிவபெருமான் அங்கு காட்சியளித்து, வேடனே, உன்னை அறியாமல் செய்திருந்தாலும் சிவராமன் விரதமிருந்த பலன் உன்னைச் சேரும். அதன் காரணமாக உனக்கு தரிசனம் தந்தேன். நீ வேண்டும் வரத்தை கேட்கலாம் என்றார். ஈசனை பணிந்த வேடன், ஐயனே, என் பாவங்களை போக்கியருள வேண்டும் என்றான். அவ்வாறே அருளிய சிவபெருமான் பல செல்வங்களையும் அவனுக்கு வழங்கி, வேடனே, இனி உன் பெயர் குகன் என்று வழங்கப்படும். ஸ்ரீமன் நாராயணன் சிறிது காலத்தில் இப்பூவுலகில் பிறந்து இங்கு வருவார். அவர் உன்னை சகோதரராக ஏற்றுக்கொள்வார் என்று ஸ்ரீராமர் அவதாரத்தை குறிப்பிட்டு கூறி சிவராமன் விரதத்தின் மகிமையை விவரித்து மறைந்தார். சிவ தரிசனம் கிட்டிய அந்த மான்களும் மிருக உடலை விடுத்து திவ்ய ரூபம் பெற்று சிவபதவி அடைந்தன. வியாதன் என்ற வேடன் பூஜித்த லிங்கம் வியாதேஸ்வரர் என்று பெயர் பெற்றதாக வரலாறு. தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.